அந்நிய சக்திகள் போகட்டும், வாழும் வாழும்.
ஆம், கடந்த இரண்டு வாரங்களாகவே வந்து விஜயதரணி அவர்கள் பாஜக இணையப் போகிறார் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டு வருது. இன்று அவர்கள் பாஜகவில் இணைந்திருக்கிறார். அது வந்து விளவங்கோடு மக்களுக்கு அவர் செய்த ஒரு பெரிய துரோகம் என்று நான் சொல்லுவேன். ஏனென்றால் வந்து விளவங்கோடு மக்கள் வந்து விஜயதரணி அவர்களை மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அவர்கள் அழகு பார்த்தவர்களுக்கு வந்து ஒரு இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை மட்டுமில்லை, பெரிய ஒரு துரோகம் என்றும் நான் சொல்லுவேன்.
ஆனால் இப்போ அவங்களுக்கு பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் காங்கிரஸ் கட்சியில் கொடுக்காததான் நம்ம கட்சியில் இருக்கிற காரணங்கிறது மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறது? அது மாதிரி எம்பி எலெக்ஷனுக்கு எனக்கு சீட்டு தராமல் ரெண்டு முறை புறக்கணிச்சாங்க, அதையும் சொல்லுங்க. ரெண்டுக்கு என்ன அபிப்பிராயம்?
அதாவது பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காட்டி அவங்க சட்டமன்ற உறுப்பினராகவே ஆயிருக்க முடியாது. நான் மூன்றாவது முறை வந்து அவங்க சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். ஸோ வந்து இது வந்து ஒரு பொய் சாக்கு தான் நான் சொல்லுவேன். அவர் ஏற்கனவே வந்து அவர் மாற்றுக் கட்சி போக வேண்டும் முடிவு எடுத்து விட்டு இதுக்கான பொய்யான சாக்குகள் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்னவோ, அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ, பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கிறார்கள். அதுக்கு கட்சி தான் மேலிடம் தான் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அது ஸோ கட்சி எடுத்த முடிவுக்கு வந்து பணிந்து போவதான் வந்து ஒவ்வொரு தொண்டர்களுடைய ஒரு கடமையும் ஒரு தலைவருக்கு அழகு. அதை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. இது காங்கிரஸுக்கு மட்டுமல்ல, விளவங்கோடு மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய துரோகம் என்று சொல்லுவேன். அப்படிதான்.
பாராளுமன்ற தொகுதியில பல வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றம் இருக்காங்க.
இது காங்கிரஸ் கட்சி
விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வந்து தொகுதிக்கே வராதனால தான் பல இந்த திட்டங்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வராதது வந்து ஊர் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். விளவங்கோடு மக்களும் வந்து ஒரு அதிருப்தியில் இருந்து கொண்டு தான் இருந்தார்கள். இன்று அவர்கள் இல்லை என்பது வந்து விளவங்கோடு மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி மூலம் எழுச்சிமிகு ஒரு புதிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வருவார்கள், மீண்டும் மக்கள் பணியை தொடர்ந்து செய்வதற்கு செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையை நாங்கள் தரேன்.
கேளுங்க நீங்க.
ஒரு மோசமான அனுபவத்தை காங்கிரஸில் நான் வந்து உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார்.
ம் மோசமான அனுபவம் என்றால் அவங்க கேட்டது கிடைக்கலையே என்ற அதை வச்சு குறிப்பிடுறாங்களா என்னென்னு தெரியல. ஏன்னா வந்து விஜயதரணி அவர்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, இப்போ கொறடாவாகவும் அவங்க இருந்திருந்தாங்க. அவ அவங்க வந்து எல்லாரும் வந்து உயர் பதவிகளுக்கு வந்து ஆசைப்படுவது வந்து தவறல்ல. ஆனால் கட்சி முடிவுக்கு வந்து அடிபணிந்து போக வேண்டும். அதை செய்யாதது காங்கிரஸ் அதை செய்யவில்லை என்றதுக்காக மாற்றுக் கட்சிக்கு போவது வந்து வருத்தத்தை அளிக்கிறது.
மோடியின் இது வளர்ச்சி அடையுது India அப்படின்னு, மோடியின் செயல்பாடுகளால் India வளர்ச்சி அடையுது. தலைமை தமிழகத்தில் அண்ணாமலை தலைமையிலான இது பாஜக நல்ல வளர்ச்சியை நோக்கி சென்றிருக்கு அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாங்க, புது கட்சியில் இணைய சேர்ந்துருக்காங்க. இதை கூட சொல்லாட்டி எப்படி? அதனால் வந்து கண்டிப்பாக இதை பற்றி சொல்லி தான் ஆகணும். இன்றைக்கு பாஜக சேர்ந்தனால் வந்து அண்ணாமலையும் மோடியை பற்றி சொல்லியிருக்காங்க. இதே வேறு ஒரு கட்சியை சேர்ந்தால் அவங்கள பற்றி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா மாற்றுக் கட்சி போகணும்னு முடிவு எடுத்த பிறகு வந்து அவர்கள் வந்து அந்த கட்சியை வந்து உயர்த்தி பேசுவதாக இருந்து, இதுக்கு முன்னாடி நடந்த வந்து நீங்கள் பேட்டிகளும் சரி, டிவி இன்டர்வியூஸ்லும் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், பாஜகவை எப்படி விமர்சித்தார்கள் என்பதை வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை பார்த்துட்டு அவங்க இணைந்ததை பற்றி நீங்கள் பேசலாம்.
அந்நிய சக்திகள் போகட்டும், வாழும் வாழும்.
காங்கிரஸ் கட்சி வாழும். ஒழிக ஒழிக விஜயதரணி ஒழிக. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பதவியை பெற்றுவிட்டு பாஜகவில் அடைக்கலமான விஜயதரணியை கண்டிக்கின்றோம். பணத்துக்காக மாறிய விடிவு நாள், விடிவு நாள், காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு விடிவு நாள். வாழ்க வாழ்க காங்கிரஸ் கட்சி வாழ்க. வென்றே தீரும், வென்றே தீரும்.